இந்த ஜெல்லி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல? பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, அந்த ஜெல்லி சாப்பிட்றதுக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். என்ன கேட்டால் நான் இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபின்னு சொல்வேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe broken glass jelly pudding. So இந்த புட்டிங் பண்ணுறதுக்கு நமக்கு ஜெல்லி வந்து வேணும். நான் இன்றைக்கி மூணு ஃப்ளேவர் ஜெல்லி வந்து எடுத்திருக்கேன். பிளாக் கரண்ட், ஸ்ட்ராபெரி, அப்புறம் ஆப்பிள். இது எல்லாமே வந்து ஸ்லோன்லேருந்து வரக்கூடிய ஜெல்லி. இது வந்து மோத்தா பிராண்ட், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சைடில் வந்து பேக்கர்ஸ் பிராண்ட் கூட வந்து கிடைக்குது. பட் பர்சனலி எனக்கு இந்த பிராண்ட் வந்து ரொம்பவே பிடிக்கும். எங்கள் ஊர் சைடில் இந்த பிராண்டில் வரக்கூடிய எல்லா ஜெல்லியுமே வந்து கிடைக்கும். நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக லேசான புளிப்பு இனிப்போட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஜெல்லி தேவைப்பட்டால் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். சப்போஸ் இந்த பிராண்ட் கிடைக்காதவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. உங்கள் சைடில் என்ன ஜெல்லி வந்து அவைலபிளாக இருக்கும் நீங்கள் அதையே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட்டு ஜெல்லி எல்லாமே காய்ச்சி வந்து செட் பண்ணிக்கிட்டேன். அந்த பேக்கெட்லேயே இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக இதுக்கு வந்து ஐநூறு மில்லி அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். பட் இந்த மாதிரி ஜெல்லி எல்லாம் ரெடி பண்ணும்போது ஒரு நூறு மில்லி தண்ணி நம்ம குறைய சேர்த்துக்கிட்டோம்னா ஈஸியாக வந்து செட் ஆகி வரும். அந்த பேக்கெட்டில் இருக்க பவுடர்லேயே இனிப்பு ஃப்ளேவர் எல்லாமே வந்து சேர்ந்துருக்கும். ஸோ நம்ம திரும்ப எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ நான் வந்து ஒரு நானூறு மில்லி அளவுக்கு தண்ணி எடுத்து அந்த பவுடரில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா காய்ச்சி கொதிக்க வச்ச பிறகு ஒரு பிளேட்டில் ஊற்றி செட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு மதியானம் கிட்ட இந்த ஜெல்லி எல்லாமே காய்ச்சி செட் பண்ணி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். ஃப்ரீசரில் வந்து வைக்கக்கூடாது. ஸோ நைட் வந்து எடுத்தேன், நல்லா செட் ஆகி வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த புட்டிங் செட் பண்ணுறதுக்கு நான் ஒரு மோல்டு எடுத்திருக்கேன். இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ஜெல்லி எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுக்கணும். இந்த மாதிரி கலர்ஃபுல்லான ஜெல்லியை வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் அந்த ஜெல்லி வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஜெல்லியெல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு உடனே ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சுட்டேன். Because jelly ரொம்ப நேரம் வெளியே இருந்துச்சுன்னா மெல்ட் ஆகிரும். இப்போ இந்த புட்டிங்க்கு தேவையான அடுத்த ஸ்டெப் வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜெலட்டின் வந்து போட்டு வச்சுக்கிறேன். இதில் இரநூறு மில்லி அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். நான் இதுலேயும் மோத்தா பிராண்ட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பேக்கர்ஸ் பிராண்ட் ஜெலட்டின் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டின் மில்க் மேட் எடுத்திருக்கேன். இது வந்து முந்நூற்றி எண்பது கிராம் வந்து இருக்கும். இது எல்லா சைட்லேயுமே கிடைக்கும். இது ஒரு பெரிய பவுலில் வந்து நான் ஊற்றி வச்சுக்கிறேன். இதுக்கடையில் அந்த ஜெலட்டின் கொஞ்சம் வந்து ஊறி வந்திருக்கும். இப்போ இதை நல்லா மெல்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஈஸியாக வந்து மெல்ட் ஆகி வந்துடும். நல்லா கண்ணாடி மாதிரி ஆன பிறகு இந்த மில்க் மேடில் வந்து ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆக்சுவலாக அந்த புட்டிங் பண்ணுறதுக்கு நீங்கள் கட்டாயமாக ஜெலட்டின் தான் யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் இதுக்கு பதிலாக கடல் பாசி யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டேஸ்ட்டும் பார்க்குறதுக்கு ஜிக்லியாகவும் வந்து இருக்காது. ஸோ இந்த ஜெல்லிக்கு மேலே மில்க் மேட் அப்படியே ஊற்றி விட்டுருங்க. நீங்கள் மில்க் மேடெல்லாம் ரெடி பண்ண பிறகு ஃப்ரிட்ஜிலேருந்து ஜெல்லியை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு டூ ஹவர்ஸில் இந்த புட்டிங் வந்து செட் ஆகி வந்துடும். நான் வந்து மோல்டு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு பெரிய ட்ரே கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி செஞ்சாலும் சரி, இந்த ஜெல்லி பார்க்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இதை வந்து இஃப்தாருக்கு செஞ்சுருந்தேன். நீங்கள் ஏதாவது ஒரு பார்ட்டி பண்ணுறீங்கன்னா இல்லைனா விருந்து ஏதாவது அரேஞ்ச் பண்ணுறீங்கன்னா அந்த ஜெல்லி வந்து செய்யலாம். நிச்சயமாக இது ஒரு ஹிட்டான ரெசிபியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம காயல் கிச்சனை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.